இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. ஆண்டவர் தானியேலை பார்த்து, நீ மிகவும் பிரியமானவன் என்று சொன்னார். தானியேலுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது, தானியேல் கர்த்தருக்கு முன்பதாக உண்மை உள்ளவனாக காணப்பட்டான். ஒருவேளை நாம் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது, அவன் ராஜாவுக்கு முன்பதாக நீதி கேடு செய்ததில்லை, கர்த்தருக்கு முன்பதாக குற்றமற்றவனாக காணப்பட்டான். அப்படி என்றால் அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பிரதானியின் பணியிலே அவன் உண்மை உள்ளவனாக காணப்பட்டான். பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, கொஞ்சத்திலே உண்மை உள்ளவனை ஆண்டவர் அநேகத்திற்கு அதிகாரியாக உயர்த்துகிறார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. இந்த தானியேல் கர்த்தருக்கு முன்பதாக உண்மை உள்ளவனாக காணப்பட்டபடியினாலே ராஜா அவனை தன்னுடைய தேசத்திற்கு அதிபதியாக உயர்த்த விரும்பினான் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, அவனுடைய வாழ்க்கையிலே ஜெபம் ரொம்ப உறுதியாக காணப்பட்டது. அவன் நெருக்கப்பட்ட காலகட்டத்திலே தன்னுடைய நெருக்கத்தை குறித்து வேறு யாரிடத்திலும் அவன் பகிர்ந்து கொள்ளவில்லை. மாறாக அவன் தான் தினமும் செய்து வந்தபடியே அவன் தினமும் மூன்று வேளை ஜெபம் பண்ணினான். வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், அவன் தினமும் மூன்று வேளை முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான் என்று நாம் கர்த்தருடைய வேதத்திலே வாசிக்க முடியும். ஒருவேளை நெருக்கப்படுகிற அந்த காலகட்டத்திலே அவன் கர்த்தரை நோக்கி ஜெபித்தான், அந்த நெருக்கத்திற்காக ஆண்டவரை ஸ்தோத்தரித்தான் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே ஆழமாய் வாசிக்க முடியும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் வார்த்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆதி திருச்சபையிலே ரட்சிக்கப்பட்டவர்கள், அபிஷேகம் பெற்றவர்கள் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருந்தார்கள். தானியேலுக்குள்ளும் விசேஷித்த ஆவி இருந்தபடியினாலே அவன் கர்த்தரை மாத்திரம் நோக்கி பார்த்து ஜெபித்தான், தன்னுடைய நெருக்கத்திற்காக ஆண்டவரை ஸ்தோத்தரித்தான் என்று சொல்லி நாம் கர்த்தருடைய வேதத்திலே வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, அவன் விசுவாசம் உள்ளவனாக காணப்பட்டான். வேதம் சொல்லுகிறது, சிங்கங்கள் அவனை சேதப்படுத்தவில்லை, அதேனென்றால் அவன் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடினால் அவனில் ஒரு சேதமும் இல்லை என்பதாக நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே தெளிவாய் வாசிக்கிறோம். இன்னுமாக தானியேலை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது, அவன் அபிஷேகம் பெற்றவன் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, நாம் கர்த்தரை பிரியப்படுத்த வேண்டும் என்றால், கர்த்தருக்கு மிகவும் பிரியமான ஒரு நபராய் காணப்பட வேண்டும் என்றால், நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தருக்கு முன்பதாக உண்மை உள்ளவர்களாக காணப்படுவோம், ஜெபிக்கிறவர்களாக காணப்படுவோம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்களாக காணப்படுவோம், அபிஷேகத்திலே நிரம்பி இருக்கிறவர்களாக காணப்படுவோம். கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுவார், நீ எனக்கு மிகவும் பிரியமானவன் என்று சொல்லுவார். நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி நடக்கிற அனுபவத்திலே நாம் இவ்விதமான குணாதிசயங்களை உடையவர்களாக காணப்படுகிறோமா? அப்படி காணப்பட்டால் ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்வார், நீ எனக்கு மிகவும் பிரியமானவன் என்று சொல்லுவார். ஆண்டவர் விரும்புகின்ற இந்த குணாதிசயங்களை உடையவர்களாக நாம் காணப்படுவோம். நாம் கர்த்தருக்கு பிரியமாய் காணப்படுவோம். கர்த்தர் தேசத்திலே உங்களை உயர்த்தி மேன்மைப்படுத்தி ஆசீர்வதித்து உயர்த்த அவர் போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை இன்றைக்கு பலமாய் மேன்மைப்படுத்துவாராக, ஆசீர்வதிப்பாராக. நான் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். வாழ்க்கையிலே ஒவ்வொரு நிமிடமும் உம்மை பிரியப்படுத்துகிற ஒரு அனுபவம் காணப்பட்டு படட்டும். அதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிற பணியிலே உண்மை உள்ளவர்களாக காணப்பட கிருபை தாரும். ஆண்டவரே, உம்மை நோக்கி ஜெபிக்கிற அந்த கிருபையை தாரும். சுவாசத்திலே நிலைத்திருக்கக்கூடிய கிருபையை தாரும். அது நிமித்தமாய் ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொருவருக்கும் நீர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். கர்த்தருடைய நாமம் இவர்களை பலப்படுத்தட்டும். உம்முடைய நாமத்தினாலே இவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன்.